நீங்கள் பேச எழுத இன்று ஒரு தமிழ்ச்சொல். வளமனை பங்களா. குறையளவு தேவைகளுடன் அமைந்திருப்பது வீடு, மிகையளவு தேவைகளுடன் அமைந்திருப்பது பங்களா. அகலமான முன்றில் முற்றம், மிக பரந்த கூடம், நீண்ட ஆளோடி, பெரிய குளியலறை, பேரளவு துயிலறை, இவையன்றி நிரம்ப இருக்கைகள் மற்றும் இன்னும் பிற வசதிகளுடன் அமைந்திருப்பது பங்களா. சுருங்கச் சொன்னால் வளம் நிறைந்த பேரளவு வீடுதான் பங்களா. வளம் நிறைந்த மனை என்பதால் இதை வளமனை என்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய சொல் படத்துடன் வெளியாகும். புதிய தமிழ்ச் சொற்களை தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ளோர் ஒரு குறிப்பேட்டில் பதிவு செய்து வாருங்கள், உங்களுக்கு பயன்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.